ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆஸ்திரேலியா உமன்ஸுக்கும் பங்களாதேஷ் உமன்ஸுக்கும் நடக்க போகிற வேர்ல்டு கப் ஒன் டே மேட்சோட ஹெட் டு ஹெட் டீட்டெயிலு, அப்புறம் பிளேயிங் லெவன் ஸ்டாட்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரி, ஓகே. பதினேழாவது மேட்ச்சு ஸ்டேடியம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விசாகப்பட்டினத்தில் இந்த மேட்ச் நடக்குது. ஹெட் டு ஹெட்டில் ரீசெண்டாக சந்தித்த பங்களாதேஷ் உமன்ஸும் சரி ஆஸ்திரேலியா உமன்ஸும் சரி நாலு மேட்ச் வந்து ஆஸ்திரேலியா வின் பண்ணியிருக்காங்க. பங்களாதேஷ் உமன்ஸ் வின் பண்ணவே இல்லை. ஸோ இதில் இருந்தே நம்ம வந்து ஆஸ்திரேலியா உமன்ஸ் கண்டிப்பாக வின் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியும். ஆவரேஜாக இந்த பிச்சில் வந்து பாருங்கள் இரநூத்தி தொண்ணூறு ரன்களுக்கு மேலே அடிக்கப்படும். சரிங்களா? ஸோ பிச்சு பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து ஃபாஸ்ட்டுக்கும் சரி அண்டு ஸ்பின்னுக்கும் சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். ஹையஸ்ட்டாக இந்த பிச்சில் முந்நூற்றி முப்பத்தி ஒரு ரன்கள் ஏழு விக்கெட்டு ஆஸ்திரேலியா உமன்ஸ் அடிச்சிருக்காங்க. லோவஸ்ட்டாக இரநூத்தி ஐம்பத்தி ஒரு ரன்கள் பத்து விக்கெட்டுகள் இந்தியா உமன்ஸ் வந்து ஆல் அவுட் ஆகியிருக்காங்க இந்த பிச்சில். சரிங்களா? ஸோ இதை வச்சு நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு கெஸ் பண்ண முடியும். கண்டிப்பாக பிச்சு வந்து பேட்டிங்குக்குமே சப்போர்ட்ஃபுல்லாக இருந்திருக்கு ரீசெண்டாக. ஆஸ்திரேலியா எக்ஸ்பெக்டடு பிளேயிங் லெவனில் ஹீலி வந்து பார்க்கலாம். கடைசி ஐந்து ஒன் டே மேட்சில் ஹீலி இரநூத்தி பத்து ரன்கள் அடிச்சிருக்காங்க. லிச்ஃபீல்டு நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரன்கள் அடிச்சிருக்காங்க. பெர்ரி நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரன்கள், விக்கெட் எதுவும் கிடைக்கல. மூனி இரநூத்தி எண்பத்தி ஒரு ரன்கள் அடிச்சிருக்காங்க. சதர்லேண்ட் நூற்றி ஐந்து ரன்கள் பன்னெண்டு விக்கெட்டுகள் கிடச்சிருக்கு. கார்ட்னர் இரநூத்தி பதினேழு ரன்கள் அடித்து ஐந்து விக்கெட்டுகளை கைப்பற்றி வச்சுருக்காங்க. மக்ரத் எழுபத்தி மூணு ரன்கள் அடித்து இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றி வச்சுருக்காங்க. மொலினெக்ஸ் ஒன்பது விக்கெட்டுகள், கிம் கர்த் ஏழு விக்கெட்டுகள் கிடச்சிருக்கு. அலானா கிங்கு அறுபத்தி ஒன்பது ரன்கள் மூன்று விக்கெட்டுகள் கைப்பற்றி வச்சுருக்காங்க. மேகன் ஷட் வந்து எட்டு விக்கெட்டுகளை கைப்பற்றி வச்சுருக்காங்க. பங்களாதேஷ் எக்ஸ்பெக்டட் பிளேயிங் லெவன் பார்க்கலாம். ருபியா ஹைடர் எண்பத்தேழு ரன்கள் ரீசெண்டாக நடந்த ஐந்து ஒன் டே மேட்ச்சில் அடிச்சிருக்காங்க. அதே போல் ஃபர்கானா ஹக்கு நூற்றி முப்பத்தி ஒரு ரன்கள் அடிச்சிருக்காங்க. ஷர்மின் அக்தர் நூற்றி பதினேழு ரன்கள், நிகர் சுல்தானா அறுபது ரன்கள், மொஸ்டாரி நூற்றி ஒரு ரன்கள், விக்கெட் எதுவும் இல்லை. சொர்ணா அக்தர் அறுபத்தி நாலு ரன்கள் மூணு விக்கெட்டுகள் கிடச்சிருக்கு. ஃபஹிமா கத்தூன் எண்பத்தைந்து ரன்கள் ஆறு விக்கெட்டுகள் கிடச்சிருக்கு. மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. ரிட்டு மோனி தொண்ணூற்றி ஒன்பது ரன்கள் ரெண்டு விக்கெட்டுகள் கிடச்சிருக்கு. நகிட் அக்டர் ஆறு விக்கெட்டுகள், ரிபியா கான் எழுபது ரன்கள் ப்ளஸ் ஆறு விக்கெட்டுகள் வேறு கிடச்சிருக்கு. மருஃபா அக்டர் ஆறு விக்கெட்டுகள் கிடச்சிருக்கு. ஸோ கம்பேரிஷனில் ஆஸ்திரேலியா பேட்டிங்லேயும் சரி பவுலிங்லேயும் சரி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. பங்களாதேஷ் உமன்ஸ் பொறுத்தளவுக்கு பேட்டிங் ரொம்ப ரொம்ப வீக்காக தான் இருக்குது. பவுலிங்குமே சொல்கிற அளவுக்கு ஓரளவுக்கு இருக்குது அப்படி தான் சொல்ல முடியும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா உமன்ஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். அதாவது நீங்கள் இந்த ரெண்டு டீமில் யார் வின் பண்ணுவாங்கிறத கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.